வாடகா <Sessus> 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 <Sessus>

அப்படிங்கிற சொல்லிக்கிட்டேன் இல்லையா அதேதான் இவரோட இவர் வீசில வீச்சுல லாமா ஏ இல்லையா அம்மா வீச்சு பரோட்டா சாப்பிட்டு வந்த நானு நான்கு சொல்லிட்டேன் நாலு பரோட்டா அஞ்சு ஆம்பளைக்கு நின்று ஊற்றாப்போம் பத்து மூட்டை கட்டிட்டு வர ஏங்க ஒரு மனிதன் செய்ய இல்லை சாப்பாடு இல்லையா என்னப்பா என்ன வேணையோ சும்மா சும்மா இங்கே வந்து நின்று நீ அடியில் அடியில் வந்துட்டு போனப்படமா பார்த்துக்கலாம் ஏங்க உங்ககிட்ட ஏங்க i'm going

yeah mm -hmm. அப்படிங்கறாரு எங்க அக்கா பும்பு வந்து இவன் ரெண்டுமே இருக்க க ரெண்டு நிமிஷமே வாடா இருக்கு என்ன சுத்து சுத்து நீங்க சிறப்பு லைக் செக்க கரெகமா சொருகுறதா பேரும் பேர் முகல நீங்க நிரச்சி மனசுல வச்சு செனோம் ஆனா யூடியூப் காரங்கங்க பாரு எப்போ நல்லது ரெட்டர் போர்டு நிலையில வேற எதையும் போடறாத அப்படின்னு சொல்லி ஏனே கேளுங்க அவங்க கையில தான் நம்ம வாழ்க்கையே அடங்கி கிடக்கு அவர் பாட்டுக்கு ஓபனிங்கா போட்டுட்டாலே ஏய் சின்னப்பா அப்படியே சொல்லி ஃபுல்ல எடுத்த மாமி மச்சி அக்கா தங்கச்சி அத்தை எல்லாம் பார்க்க வச்சு கூப்பிடலமா அப்படியாரு <laughs> <susinde> <satisfy> அரிசியை மட்டும் இல்லையா பழசி கேட்குறீங்க ஏன் உனக்கு பழைய சொல்றதா வளர்ந்துக்கா சட்டியில் ஊற்றி குடிக்க வேண்டாம் ஆனா இப்ப பழைய கஜிய பிடிக்க மாட்டாங்க இந்த மேடையில் டான்ஸ் ஆடுற வேலை பெற்று நடிக்கும் செல்வி செல்வி அவர்களுக்கு டெய்லர் மல்லமார் அவர்கள் பொம்மலை போர்த்தி கவுரமிக்கிறார்கள் ஓனங்க ஒரு இதில் முன்னாடியே நாலு பேர் சொன்னிங்கல்லையே ஏப்பா இதுதான் ஒரு மூணு வாயை மூடியிடணும் நாலு பேருக்கு வாயை மூடுறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிற சொல்லாம சொல்லிட்டாங்க அதுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு பொன்னாடி போர்த்தி கௌரவப்படுத்திய அப்ப கே பி பெரியசாமி அப்பா அவர்களுடைய சார்பாக எனக்கு சொன்ன போட்டி அவர்களுக்கு நன்றி அவருடைய மச்சானா அப்ப அவருக்கு மச்சானா எனக்கு மாமை அவரு போட்டு ரொம்ப சந்தோஷம் மனமார்ந்த நன்றி நன்றி மரியாதைக்க அண்ணா அவர்கள்

Tapi <tuk> ya ini barang <tangan> ngalah dari kami ini tolong ke sini dengar, ini ya.